சோறு போட்டாங்க. சோத்துல கையை வைக்கும் பொழுது அதே அந்த ராமசாமி, சந்தான ராமசாமி உடையாருடைய கையால் ஒருத்தர் ஓடி வந்து ஒரு விரவு கட்டை எடுத்து அங்கே உட்கார்ந்திருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு 20-25 பேரை விரவு கட்டையால அவங்க ஆட்கள்லாம் சேர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. போன இடத்துல இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஐயர் என்ன பண்றான், ஏ அண்ணா பேசிட்டு இருக்கான் பார்த்துட்டு இருக்க நீ என்ன தலையாரி அந்த கையில வச்சிருக்க கம்பால நாலு சாத்து சாத்துறான் அப்படின்னு இவர் உத்தரவு போடுறாரு. உத்தரவு போட்டவொடனே அந்த தலையார் என்ன பண்றாரு, அவ்வளோ பெரிய தடியம்பு வச்சுக்கிட்டு அந்த 3 பேரையும் கம்பால மட்டார் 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 மட்டார்னு உயிர் போற அளவுக்கு காட்டுத்தனமா அடிக்கிறார். ஏன்னா அங்க இருந்த கடைகள் எல்லாமே பாப்பா மட்டும்தான் கடை வச்சிருந்தான், அவன் மட்டும்தான் வைக்க வேண்டும் என்று இருந்தது. அப்ப எதுவாக இருந்தாலும் டீனாக்கா ஒரு மூங்கி குச்சி இருக்கும், இங்க ஊத்துவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து அங்க சிரட்டை வச்சு, ஏதாவது சிரட்டைனாக்கா கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு நம்ம குடிச்சுக்கணும். இந்த நிலைமை தான் 37 வரை அங்கே அப்படிதான் இருந்துச்சு. ஐயா மீட்டிங் போட்டதுக்கு அப்புறம் அங்கே உள்ள தோழர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வருது. ஐயா ஆறுமுகம் அவர்கள் திரும்ப ஒரு படையை திரட்டுறாரு. திரட்டி அங்கே உள்ள கடைகளுடைய பெயர்கள் மாற்றப்படுது, அங்கே உள்ள கடைகளுடைய ஓனர்கள் மாற்றப்படுகிறார்கள், அங்கே உள்ள கடைகளுடைய பெயர்கள் சமத்துவ டீ கடை என்று மாறுகிறது. அவ்வளவு பெரிய ஜாதிய வன்கொடுமை நடந்த மண்ணில் டீ கடை சமத்துவ டீ கடை. எல்லாம் உனக்கு எப்பறம் தெரியும்னு கேட்குறீங்களா? அந்த நீடாமங்கலத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல தான் என் வீடு இருக்கு. அந்த 10 கிலோமீட்டர் தான் என் வீடு இருக்கு. அன்னைக்கு சிரட்டையில இந்த டீ குடிச்சதுல எங்கள் தாத்தனும் ஒருத்தனா இருப்பான். அந்த சிரட்டையில டீ குடிச்சதுல எங்கள் தாத்தனுடைய அப்பனா கூட அவங்க அங்கே ஒருத்தன் இருப்பான், என் சித்தப்பன் குடிச்சிருப்பான், என் பெரியப்பன் குடிச்சிருப்பான். அவ்வளவு ஜாதிய வன்கொடுமைகளையும் எங்க அப்பனோ என்னுடைய தாத்தனும் என்னுடைய பாட்டனும் அங்கே உள்ள அந்த பார்ப்பன தீண்டாமைகளுக்கு ஆட்பட்டிருப்பான். அப்போ நான் தானே பேசியாகணும். இந்த 1937 நீடாமங்கலம் அப்படின்னு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு. மெய்யழகன் ஒரு படம் வந்திருக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் நீடாமங்கலம் பேரை காமிப்பாங்க. அந்த படம் முழுக்க அந்த ஊரில் எடுக்கப்பட்ட படம் அது. அந்த நீடாமங்கலத்தில் 1937 ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னாக்கா, அங்கே காங்கிரஸ் கமிட்டி கூடி அங்கே ஒரு மாநாடு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அங்கே உள்ள பெருந்தலைகள்லாம் ஒன்று கூடி அந்த மாநாட்டை நீடாமங்கலத்தில் நடத்துகிறார்கள். அந்த காங்கிரஸ் கமிட்டியில் அப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருந்த முக்கியமான அந்த தஞ்சை ஜில்லாவை சேர்ந்த TKP சந்தான ராமசாமி உடையார் அப்படிங்கிறது ஒரு பெருங்கை. இது பெருங்கைனாக்கா கட்சியில் மட்டும் இல்லை, அந்த மன்னார்குடின்னு அங்கேருந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் இருக்கும் மன்னார்குடி. அந்த மன்னார்குடியிலேருந்து நீடாமங்கலம், நீடாமங்கலத்துலேருந்து இந்த போட்டு போனீங்கன்னாக்கா வலங்கைமான் வரைக்கும் கிட்டத்தட்ட கும்பகோணம் வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த நிலங்களும் அந்த ராமசாமி உடையாருக்கு சொந்தம், சந்தான ராமசாமி உடையாருக்கு சொந்தம். அவ்வளோ பெரிய பணக்காரர் தான் சந்தான ராமசாமி உடையார். அவரு அந்த கட்சியில் பெரிய கை. அப்போ ஒன்று கூடி மாநாடு நடத்தலாம். எங்கே நடத்தலாம்னாக்கா அவர் வீட்டு வாசல்லையே ஒரு பெரிய இடம் இருக்குது. அங்கே இதே மாதிரி ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி கூரை போட்டு அந்த மாநாட்டை அங்கேயே நடத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த ராமசாமி உடையார் யாருனாக்கா இங்கே உள்ள பட்டேல், அந்த இறந்து போயிட்டார் பார்த்தீங்களா, அந்த இரும்பு மனிதர் இருக்கார்ல, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார் அப்படின்னா அவர் ராமசாமி உடையார் வீட்டில் தான் போய் தங்குவாப்புல.
அப்புறம் இந்த பெரியவான்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குத்துக்கால் போட்டுக்கிட்டு அது இங்கிட்டு போகுது அங்கிட்டு வருது அப்படின்னாக்கா அது வரும்போது போகும்போது ராமசாமி உடையார் வீட்டில் தான் போய் தங்குவா. அப்படி அந்த காஞ்சி பெரியவா இந்த இவங்கெல்லாம் இருக்காங்களா அந்த கும்பல், அவங்கெல்லாம் அவங்க வீட்டில் தான் போய் தங்குவாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர். ஒரு யானையை சொந்தமாக வளர்த்தார் அப்படின்னா பார்த்துங்களேன். அப்போ அவர் தான் அந்த மாநாட்டுக்கு முன்னின்று நடத்துறேன்னு சொல்லிட்டு எல்லா செலவையும் பண்ணுறாரு. அதில் காங்கிரஸ் கமிட்டியில் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கனாக்கா சமபந்தி போஜனமும் நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஓகே நடத்திடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அந்த நிகழ்ச்சி நடக்கிறது 28/12/1937. அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே ஊர் முழுக்க அந்த ஏரியா முழுக்க போய் முரசறிஞ்சு தப்பு கொட்டி வந்து இந்த மாதிரி நடக்க போது சமபந்தி போஜனம், எல்லா ஜாதியை சேர்ந்தவர்களும் யார் வேணாலும் வரலாம், எல்லாம் சமமாக உட்காந்து சாப்பிட்லாம், எந்த ஒடுக்குமுறையும் தீண்டாமையும் இருக்காது. அப்புறம் நெல்லு சோறு போடுறாங்க அப்படிங்கிற தகவல் கொடுக்குறாங்க. நெல்லு சோறுங்கிறது அப்போ பெரிய விஷயம். உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த சமபந்தி போஜனத்துக்கு போகிறாங்க. அப்போ அங்கே முன்னாடி அந்த ஆற்றுல நிரம்பி தண்ணி ஓடுது. அப்போ சமபந்தி போஜனத்துக்கு போகிறாங்க. மாநாடு முடியுது. வந்து சொல்கிறாங்க, எப்பா எல்லாரும் வாங்க சமபந்தி போஜனம் ஆரம்பிச்சாச்சு, உட்காந்து சாப்பிட்லான்னா நெல்லு சோறு சாப்பிட்லான்ட்டு ஆசையில் எல்லாம் வந்துட்டாங்க. பெரும்பாலும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள். பட்டியல் சமூகத்திலையும் இந்த டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லப்படுகிற பள்ளர் சமூகம் தான் மெஜாரிட்டியான பட்டியல் சமூகமாக இருப்பாங்க. அப்போ எல்லாரும் உணவு அருந்துறதுக்காக அங்கே வெயிட் பண்ணுறாங்க. இப்போ இலையை போட்டாச்சு, எல்லாம் உட்காந்தாச்சு, சோறு போட்டாங்க. சோத்துல கையை வைக்கும் பொழுது அதே அந்த ராமசாமி சந்தான ராமசாமி உடையாருடைய கையால் ஒருத்தர் ஓடி வந்து ஒரு விரவு கட்டை எடுத்து அங்கே உட்காந்துருந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு 20-25 பேரை விரவு கட்டையால் அவங்க ஆட்கள்லாம் சேர்ந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடி விழுந்தோடனே என்ன இதுக்குன்னே தெரியாமல் அடி விழுந்தோடனே அவங்களாம் தெரிச்சு ஓடுறாங்க, உயிரை கையில் பிடிச்சி ஓடுறாங்க. ஓடும்போது விரட்டிக்கிட்டே போய் அடிக்கிறாங்க. அதாவது எப்படின்னாக்கா இந்த காட்டுத்தனமாக அடிக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி அடித்து விரட்டுறாங்க. போனவங்க அங்கே ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போகுது, அதில் விழுந்து நீச்சல் அடித்து போகிறாங்க. பல பேர் அந்த ஆற்றோடய போகிறாங்கன்னு வைங்களேன். அதில் 20-25 பேர் இப்படி அடித்து விரட்டினோடனே அங்கே உள்ள மொத்த கூட்டமும் கலைஞ்சு ஓடி இருக்கு. நெல்லு சோறு சாப்பிட்றதுக்காக வந்த மக்கள் அவ்வளவு பேர், ஆயிரக்கணக்கான மக்கள் விரண்டு ஓடுறாங்க அதில். இப்போ என்னன்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டாங்க, வந்து தீட்டாயிருச்சு அப்படின்னு உடையாருக்கு செய்தி போகுது. இப்போ உடையார் என்ன பண்ணுறாருனாக்கா கையாளுகளை கூப்பிட்டு தண்டரா போட்டு யார் யாருன்னு பாடுறா அப்படிங்கிறார். இப்போ அங்கே உள்ள ஊர் முழுக்க உள்ள இடங்கள்லாம் போய் தண்டரா போடுறாங்க. அப்போ நீடாமங்கலத்தை பக்கத்தில் அனுமந்தபுரம் அப்படின்னு ஒரு ஊர், அங்கேயும் உடையாருடைய நிலம்தான். அங்கே மேற்பார்வை பார்க்கறது ஒரு ஐயர், ஒரு கிருஷ்ண ஐயரா கிருஷ்ணமா, ஆமாம் கிருஷ்ண ஐயர்னு நினைக்கிறேன், எனக்கு பேர் சரியா நினைவில். ஒரு ஐயர் ஒருத்தர் தான் அங்கே மேற்பார்வை பார்க்குறாரு. இப்போ பார்க்கும் பொழுது தண்டரா போட்டு நேற்று வேலை செஞ்சவங்க யாராவது சாப்பிட போனீங்களா அப்படின்னு சொன்னோடனே ஒரு 3 பேர் ஐயா நாங்கள் தாங்க ஐயா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குறாங்க. இந்த கை தூக்கிய 3 பேர் யாருனாக்கா, ஒன்று தேவசகாயம், இன்னொருத்தர் ரத்தினம், இன்னொருத்தர் ஆறுமுகம் அப்படிங்கிற 3 தோழர்கள் வந்து, ஆமாங்க நாங்கள் தான் ஐயா போனோங்கய்யா, இந்த மாதிரி முரசறிஞ்சு கூப்பிட்டாங்க, சமபந்தி போஜனம் யார் வேணாலும் வரலான்னாங்க, சரி நெல்லு சோறு சாப்பிட்லாமே ஐயாவே கூப்பிட்றாங்களே அப்படின்னு நாங்கள் போனோங்க. போன இடத்துல இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த ஐயர் என்ன பண்ணுறான், ஏ அண்ணா பேஷண்ட் இருக்கான் பார்த்துட்டு இருக்க நீ என்ன தலையாரி அந்த கையில் வச்சிருக்க கம்பால நாலு சாத்து சாத்துறான் அப்படின்னு இவர் உத்தரவு போடுறாரு. உத்தரவு போட்டவொடனே அந்த தலையார் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய தடியம்பை வச்சுக்கிட்டு அந்த 3 பேரையும் கம்பால மட்டார் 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 மட்டார்னு உயிர் போகிற அளவுக்கு காட்டுத்தனமாக அடிக்கிறாரு. வலி தாங்க முடியாமல் வயல்ல இருந்து எழுந்துச்சு ஓடுறாங்க வெளியில். இப்போ ஐயர் என்ன பண்ணுறாப்புல, சுற்றி இருக்கிற அடியாட்களுக்கு ஆணை பிறப்பிக்கிறாரே, அவனை பிடிச்சி கொண்டாந்து இந்த மரத்தில் கட்டுக்கிட்டானாக்க, எந்த மரம், விழாமரம். விழாமரம் கொஞ்சம் முள்ளு முள்ளாக இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விழாமரத்தில் பிடிச்சி கொண்டாந்து கட்டுங்கடா அப்படிங்கிறாரு. இவங்க ஓடினவங்கள திரும்ப இவங்க போய் சேஸ் பண்ணி அடித்து தர தரன்னு இழுத்து கொண்டாந்து அந்த விழாமரத்தில் கட்டி வச்சு இருக்க கட்டிட்டாங்க 3 பேரையும். கட்டி சவுக்கடி விழுகுது 3 பேருக்கும். சவுக்கடி மட்டும் இல்லாமல் சாணிப்பால் ஊற்றுறாங்க. சாணிப்பால்னா இந்த சங்கிகளுடைய டிஃபன் மெட்டீரியல் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணிடுவாங்க, அந்த ஜூஸ் மட்டும் இருக்கும். இப்போ அந்த சாணிப்பாலை வாயில் ஊற்றணும் 3 பேருக்கும். இந்த சாணிப்பாலில் என்ன சிக்கல்னாக்கா சில சமயம் உசுறு கூட போயிடும். அப்படி சாணிப்பால் ஊற்றி உசுறு போனவங்களாம் இருக்காங்க. இப்போ 3 பேருக்கும் சவுக்கடி முடிஞ்சதுக்கப்புறம் சாணிப்பால் சம்பிரதாயம் நடக்குது. 3 பேரையும் வலுக்கட்டாயமாக பிடிச்சி வச்சு வாயை பிளந்து விட்டு ஒரு புனலை வாயில் வச்சு முழுக்க சாணிப்பாலை 3 பேருக்கும் ஊற்றுறாங்க. இப்போ ஊற்றி அந்த கரும்புள்ளி செம்புள்ளிலாம் குத்தி சாயங்காலம் சடங்கு முடிஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க அந்த தோழர்களை போய் வீட்டில் போய் தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் விடியுது. இப்போ விடிஞ்சோடனேயே ஐயர் வீட்டுக்கு ஐயருடைய அடியாட்கள் 3 பேர் விறுவிறு விறுவிறு விறுவிறுன்னு வேகமாக ஓடுறானுங்க. வேகமாக ஓடி போய் ஐயருக்கு அதில் ஏதோ சொல்கிறாங்க. ஐயர் என்ன பண்ணுறாப்புல, அவங்க அதில் ஏதோ சொல்லணுன்னே அவங்க திரும்ப ஓடுறாங்க. எங்கே ஓடுறாங்கனாக்கா அந்த அடி வாங்கின 3 பேர் இருக்காங்களா சாணிப்பால் குடித்தவங்க, அவங்க வீட்டுக்கு ஓடுறாங்க. போய் ஐயா இந்த மாதிரி உங்களை கூட்டு வர சொன்னார். உடனே அவங்க உடனே கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க 3 பேரும் கையோடையே ஐயர் வீட்டுக்கு வர்றாங்க. ஐயர் என்ன பண்ணுறாப்புல, வா உன்னை பெரியவா கூப்பிட்டா அப்படின்னு சொல்லி உடையார் வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. உடையாறு பின்னாடி உள்ள ஒரு வாழைத்தோப்புக்கு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் அங்கே போனோம்னாக்கா அங்கே ஒரு 4-5 அடியாட்கள் இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் கூடி நின்று யாராவது வந்து கேட்டாக்கா அதான் அந்த ஒரு காமெடி வரும்ல, அடிச்சு கேட்பாங்க அப்பையும் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து போலீஸோ அல்லது அரசு சர்க்கார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோ அல்லது இந்த பேப்பரில் வேலை செய்கிறேன் அந்த பேப்பரில் வேலை செய்கிறேன்னு யாராவது ஏதாவது வந்து உங்கள்கிட்ட கேட்டாக்கா, ஐயா எனக்கு எதுவும் தெரியாதுங்க, ஐயா எனக்கு எதுவும் தெரியாதுங்க, ஐயா எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 ரூபா காசை கொடுத்து 3 பேரும் போகும்போது கல் குடிச்சிட்டு வீட்டில் போய் தூங்குங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுறாப்புல.
இவங்களும் வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, மறுநாள் காலையில் விடுதலையில் பிரிண்ட் ஆகி வருது, இந்த மாதிரி நீடாமங்கலம் பக்கத்தில் அனுமந்தரம்புரங்கிற இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்குன்னு இந்த தகவலை முழுக்க செய்தியை ஐயா போட்டுறாரு விடுதலையில். இது பிரசுரமாய் வந்தோடனே காலையில் படிச்சுட்டு தான் அவங்க ஓடி வந்து ஐயர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஐயர் போய் இவ்வளோ அலமளப்போ அதுக்கப்புறம் தான் நடந்திருக்கு. அப்போ இவ்வளவு நடந்ததுக்கப்புறம் இவங்களை கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் அங்கே உள்ள நீடாமங்கலத்தில் உள்ள ஆறுமுகம் அப்படிங்கிற தோழர் அவருக்கு காதுக்கு போகுது. ஐயா இந்த மாதிரி 3 பேரும் கூப்பிட்டு மிரட்டிட்டாங்க விடுதலையை பார்த்துட்டு அப்படின்னு சொன்னோடனே அவர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஐயாவுக்கு தகவலை கொடுக்குறாரு. ஐயா இந்த மாதிரி கூப்பிட்டு மிரட்டிட்டாங்க அவங்கள, அதனால அவங்க பாவம் அந்த மிரட்டலுக்கு வந்து அடிபணிஞ்சு போயிடுவாங்க, இந்த சம்பவம் நடக்காத மாதிரியே ஆக்கிடுவாங்க அவங்க சமூகத்தில் அப்படின்னு சொன்னோடனே ஐயா என்ன சொல்றாருன்னா, ஆறுமுகம் தோழர்கிட்ட நீங்கள் அந்த 3 பேரையும் அப்படியே வண்டி ஏற்றி எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆறுமுகம் தோழர் நைட்டோட நைட்டாக போய் அந்த 3 பேர்கிட்டையும் பேசி கொண்டு வந்து ஈரோட்டுக்கு பஸ் ஏற்றி ஐயா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாப்புல. இப்போ வந்தோடனே என்ன நடக்குதுன்னா, ஐயா வந்து மறுபடியும் எழுதுறாரு, இந்த மாதிரி 3 பேருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு. தினமணி களத்தில் குதிக்கிறாப்புல. களத்தில் குதிச்சு அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, periyar பொய் சொல்லுகிறார், வதந்தியை பரப்புகிறார் ஈவேரா அப்படின்னு அவன் எழுத ஆரம்பிக்கிறான். இப்போ எழுத ஆரம்பிச்சோன்னே என்னன்னாக்கா 3 பேரையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து ஐயா வந்து பாதிக்கப்பட்ட 3 நபர்கள் இவர்கள் தான் அப்படின்னு அந்த மொட்டை அடித்த தலையோட, அதாவது மொட்டைனாக்கா ப்ராப்பர் மொட்டையாக இருக்காது, கண்ணாமலான்னு இருக்கும், அந்த மொட்டையோட 3 ஒரு ஃபோட்டோவை பிடிச்சி போட்டு விடுதலையில் போட்டு இவர்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள்னு ஃபோட்டோவோட போட்டாப்புல. இப்போ அவங்களுக்கு அல்லு இல்லை, அல்லு கலங்கி போச்சு. இப்போ இதை எப்படி டேக்கிள் பண்ணுறது, எப்படி இதை அணுகிறதுங்கிறத பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ இதுக்கப்புறம் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாதிக்கப்பட்ட 3 பேரையும் தமிழ்நாடு முழுக்க மேடைகள் போட்டு மேடைகளில் ஏற்றி அவங்கள வாக்குமூலம் கொடுக்க வைக்கிறாரு மக்கள் மத்தியில். என்ன நடந்ததுன்னு நீங்களே சொல்லுங்கன்றாரு. அவங்க இது மாதிரி நடந்தது, அந்த மாதிரி நடந்ததுங்க, சவுக்கால் அடித்தாங்க, சாப்பிட போனால் விரட்டி விட்டாங்க, அப்புறம் வந்தாங்க அடித்தாங்க, இதெல்லாம் பூரா 3 பேரும் வாக்குமூலம் தமிழ்நாடு முழுக்க மேடை போட்டு வாக்கு மூலமாக அவர்கள் சொல்லுகிறார்கள் மக்கள் மத்தியில். இப்போ இது கேஸாக மாறுது. கேஸாக மாறினோடனே ஐயாவுக்கு என்ன கோவம்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாடு முழுக்க, நான் அதை தூக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், சட்டமன்றத்தில் ஒருத்தவங்க கூட வாய் திறக்க மாட்டேங்கிறானே, இந்த ஆதிதிராவிடத்தோட அமைச்சர் உள்ளே உட்காந்துருக்காரு, அவருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னா, அந்த ஆதிதிராவிடத்துறை நலமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரரு, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காரு. அவர் அமைச்சர்ன்ட்டு போறாப்புல, நீங்கள் அமைச்சர் தான் போய், ஆனால் சூத்திரவாள் போய், நீங்கள் படிக்கு வெளியில தான் போய் நிற்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளவே விடலை அவரை. படிக்கு வெளியில நிற்க வச்சு அவருக்கு பிரசாதங்கள் கொடுக்கும் பொழுது அவர் வெளியில ப்ரெஸ்ஸில் வந்து சொல்கிறாப்புல, நான் ஒரு ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்தவன், என்னதான் அமைச்சராகவே ஆனாலும் பாருங்க இந்த பார்ப்பனர்கள் இப்படி பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துட்டாப்புல. இந்த ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அன்னைக்கு சட்டமன்றத்தில் வேற 3 பேருக்கு நடக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைங்க. அட என்னங்க நீங்கள் வேற, அப்படிலாம் எதுவும் நீடாமங்கலம் நடக்கலையே, அவரு ஈவேரா ஏதோ பொய் சொல்கிறாப்பிள்ளைங்க, அப்படி எதுவும் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லைங்க அப்படிங்கிறாரு. ஐயா மறுபடியும் கோபமாகி ஒரு மீட்டிங்கை போட்டு திரும்ப இதை பற்றி சட்டமன்றத்தில் ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. அப்போ உள்ளே இருந்த ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் காதுக்கு இது போய் அவரு உள்ள கேள்வி எழுப்பி அதுக்கப்புறம் உள்ள டிபேட் ஆகுது. ஆனால் ராஜகோபாலாச்சாரி கடைசி வரைக்கும் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, அது பொய்யான செய்தி, அது வதந்தியான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் கடைசியில் அவர் கேள்வி எழுப்புனது ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அப்புறம் இது கேஸ் ஆகுது, கேஸ் போகுது, கேஸ் நடத்த காசு இல்லாமல் ஐயா வசூல் பண்ணி கேஸ் நடத்துறாரு. அப்புறம் ஏடி பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ள வராப்புல. கேஸினுடைய முடிவு என்ன ஆகும் என்பது ஐயாவிற்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இது தீர்ப்பு நம்ம பக்கம் வராது அப்படிங்கிறது ஐயாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரிஞ்சிருக்குனாக்கா அந்த பார்ப்பன லாபி உள்ள இறங்கிருச்சு அப்படின்னாக்கா தீர்ப்பு எழுதக்கூடிய இடத்துல யார் இருப்பாங்க நமக்கு தெரியும்ல. அப்ப என்னவாக தீர்ப்பு வருங்கிறது அவர் தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த தீர்ப்பு எனக்கு ஆதரவாக வரும் என்ற நம்பிக்கையில் நான் அந்த வழக்கை நடத்தவில்லை. இதனுடைய தாக்கம் மக்கள்கிட்ட போய் சேரணும், இங்க என்ன நடந்திருக்குங்கிறத மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். இதன் மூலமாக அந்த ஏரியாவில் அந்த ஜாதிய வன்கொடுமை நடக்கக்கூடாது. ஒருவேளை நடந்தால் இந்த ஈவேரா அங்க இருப்பான், அந்த பெரியார் வருவான், நான் ஊர் முழுக்க கொண்டு போய் உடையாரோ யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளவு அதிகாரத்தின் உச்சாணி கொம்பில் உட்கார்ந்து இருந்தாலும் இந்த பெரியார் ஈவே ராமசாமி வருவான், உன்னைய கொண்டு போய் ஊர் ஊரா நாரடிப்பேன், பாதிக்கப்பட்டவங்களை கூட்டு கொண்டு போய் மக்கள் மத்தியில் நிப்பாட்டுவேன், உன் ஜாதிய வன்கொடுமையை கிழிச்சு நார் நாரா தொங்க விடுவேன் என்பதை எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக கொண்டு போறேன்னு சொன்னார் அவர். அப்ப அதே மாதிரி தீர்ப்பு வந்து மாற்றி வருது. சரி, இந்த கதை தீர்ப்பு மாற்றி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நீடாமங்கலத்தில் ஒரு மீட்டிங் போட்டு ஐயா பேசுறாப்புல, இப்படி பாதிக்கப்பட்ட எல்லோரும் எத்தனை நாளைக்கு தான் அந்த கொடுமையை அனுபவிக்க போறீங்க, இந்த ஜாதிய வன்கொடுமைகள் நடக்காத ஒரு மதத்திற்கு நீங்கள் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை விடுக்கிறார். கோரிக்கை விடுத்ததுக்கு அப்புறம் அதே நீடாமங்கலத்தில் அவ்வளவு ஜாதிய வன்கொடுமைகள் நடந்த அதே நீடாமங்கலத்தில் அதற்கு முன்பு வரை எப்படி தெரியுமா இருந்துச்சு, அங்கே உள்ள கடைகள் எல்லாம் டீ கடை இருக்கும், சாப்பாட்டு கடை இருக்கும். ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்கள் போனால் வெளியில் காசு வைக்கணும், உள்ளே விட மாட்டான். அதை தீட்டு கழித்து உள்ளே எடுத்து போடுவான். ஏன்னா அங்கே இருந்த கடைகள் எல்லாமே பாப்பா மட்டும்தான் கடை வச்சிருந்தான், அவன் மட்டும்தான் வைக்க வேண்டும் என்று இருந்தது. அப்போ எதுவாக இருந்தாலும் டீனாக்கா ஒரு மூங்கி குச்சி இருக்கும், இங்கே ஊற்றுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து அங்கே சிரட்டை வச்சு, ஏதாவது சிரட்டைனாக்கா கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சு நம்ம குடிச்சுக்கணும். இந்த நிலைமை தான் 37 வரை அங்கே அப்படி தான் இருந்துச்சு. ஐயா மீட்டிங் போட்டதுக்கு அப்புறம் அங்கே உள்ள தோழர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி வருது. ஐயா ஆறுமுகம் அவர்கள் திரும்ப ஒரு படையை திரட்டுறாரு. திரட்டி அங்கே உள்ள கடைகளுடைய பெயர்கள் மாற்றப்படுது, அங்கே உள்ள கடைகளுடைய ஓனர்கள் மாற்றப்படுகிறார்கள், அங்கே உள்ள கடைகளுடைய பெயர்கள் சமத்துவ டீ கடை என்று மாறுகிறது. அவ்வளவு பெரிய ஜாதிய வன்கொடுமை நடந்த மண்ணில் டீ கடை சமத்துவ டீ கடை.
சமநீதி உணவு விடுதி. எல்லாம் ஓனர் மாறுறான், பாப்பா இல்லாத நம்மாலும் ஓனராக வர்றான். கடைகள் முழுக்க ஈவேரா சிற்றுண்டி, இப்படியெல்லாம் பேர்கள் மாறுது. அப்போ யார் வேணாலும் வரலாம், சாப்பிடலாம், காசு கொடுக்கலாம், நீ விடுக போயிட்டே இருக்கலாம் என்கிற அந்த சுதந்திரமே அவர்களுக்கு ஐயா நடத்திய போராட்டத்திற்கு பிறகுதான் நடந்தது. இதெல்லாம் உனக்கு எப்பரா தெரியும்னு கேட்குறீங்களா? அந்த நீடாமங்கலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் தான் என் வீடு இருக்குது. அந்த 10 கிலோமீட்டர் தான் என் வீடு இருக்குது. அன்னைக்கு சிரட்டையில் இந்த டீ குடிச்சதுல எங்கள் தாத்தனும் ஒருத்தனா இருப்பான். அந்த சிரட்டையில் டீ குடிச்சதுல எங்கள் தாத்தனுடைய அப்பனா கூட அவங்க அங்கே ஒருத்தன் இருப்பான், என் சித்தப்பன் குடிச்சிருப்பான், என் பெரியப்பன் குடிச்சிருப்பான். அவ்வளவு ஜாதிய வன்கொடுமைகளையும் எங்கள் அப்பனோ என்னுடைய தாத்தனும் என்னுடைய பாட்டனும் அங்கே உள்ள அந்த பார்ப்பன தீண்டாமைகளுக்கு ஆட்பட்டிருப்பான். அப்போ நான் தானே பேசி ஆகணும். ஏன் என்னங்க, ஒருத்தன் வந்து கதை கதையாக அளந்து விடுறான். கேட்டாக்கா ஒன்று எங்கள் தலைவர் சொல்லணும், இல்லை நான் சொல்லணும். எங்கள் தலைவர் இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா 1000 பேர் உட்காந்து கை தட்டுறான். உண்மையிலே நடந்ததுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இது அப்போ இதில் அந்த தோழர்கள் தேவசகாயம், ஆறுமுகம், அப்புறம் ரத்னம்ங்கிற 3 தோழர்கள் இருக்காங்க இல்லைங்களா? என்ன பண்ணுறாரு இவர் தேவசகாயம் அப்படிங்கிற தோழர் திரும்ப ஊருக்கே அனுப்பிச்சிடுறாரு. வழக்கு முடிஞ்சோடனே நான் போகிறேன்னு சொல்கிறாங்க, அனுப்பிச்சு வச்சிடறாரு. அது வரைக்கும் ஐயா கூடவே வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அதில் ரத்னம்ங்கிற தோழரையும் அனுப்பிச்சிடுறாப்புல. இவங்க 2 பேரும் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லப்படுகிற பள்ளர் சமூகத்தை சார்ந்தவங்க. அங்கே வந்து பட்டியல் சமூகத்தில் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய பட்டியல் சமூகம். ஸோ ஒரு ஜாதி கட்டு இருக்கும். அதனால அவங்கள ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் போங்க, பிரச்சனைனாக்கா சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. ஆனால் அந்த ஆறுமுகம் என்கிற தோழரை அவர் அனுப்பலை. அவர் கூடவே தன்னுடைய சொந்த பையனாக கூடவே வச்சு வளர்த்தார். ஏன் அவரை மட்டும் விடவில்லைன்னா, அவர் பட்டியல் சமூகத்தில் பறையர் சமூகமோ பள்ளர் சமூகமோ கிடையாது. அவர் அந்த பட்டியல் சமூகத்தில் உள்ள பள்ளர்களுக்கும் தேவேந்திர வேளாளர்களுக்கும் மட்டுமே முடிவெட்டக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர். அப்போ அதில் பட்டியல் சமூகத்திலேயும் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஊருக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அதிகபட்சமாக அவ்வளோதான் இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதியாக அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பள்ளர் சமூகத்துக்கே இவ்வளவு ஜாதிய ஒடுக்குமுறைகள் நடக்குது, காணாப்பணமாக ஆக்கக்கூடிய அளவுக்கு அங்கே ஜாதிய வன்கொடுமை தலைவிரிச்சு ஆடுதுனாக்கா, அந்த பட்டியல் சமூகத்திலையும் மைனாரிட்டியாக ஒரு குடும்பம் 2 குடும்பம் இருக்கிறவனை கொண்டு போய் அங்கே ஊருக்குள்ளே விட்டோம்னாக்கா அவனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? அதனால் நீங்கள் கூடவே இரு, அங்கே போனாக்கா உனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தன் கூடவே வச்சுக்கிறாப்புல. அவர் 3ஆம் வகுப்பு வரை படித்தவர். அப்போ பிரிட்டிஷ் பீரியடில் 1941ன்னு நினைக்கிறேன், 41 43 சரியா தெரியல. அப்போ ஐயாவுடைய ரெக்கமெண்டேஷனில் அவர் 3ஆம் வகுப்பு படித்ததை வைத்து காவல்துறையில் ஒரு கான்ஸ்டபிள் வேலை, ஒரு அரசாங்க உத்தியோக வேலை அவர் வாங்கி தர்றாரு. இதில் நல்லா கவனிங்க, அவர் நினச்சிருந்தாருனாக்கா வேற ஏதோ ஒரு வேலை, ஒரு பியூன் வேலை, அந்த மாதிரியான ஏதோ ஒரு வேலைகளை நகர்த்திருக்கலாம். ஏன் அவர் காவல்துறையில் உள்ள ஒரு வேலையை கொடுத்தாருன்னு தெரியுங்களா?
அதுதான் அதிகாரம். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கையில் அதிகாரம் இருக்க வேண்டும். அந்த அதிகாரம் தான் அவர்களுக்கான பாதுகாப்பு. அது காக்கி சட்டையில் அந்த அதிகாரம் இருக்குன்னாக்கா அந்த காக்கி சட்டையை நாம் அணிய வேண்டும். அதனால் அவருக்கு குறைந்தபட்சமாக அந்த 3ஆம் வகுப்பு வைத்து அந்த அதிகாரத்தை அவர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால அந்த கான்ஸ்டபிள் வேலையை அவர் கொடுக்குறாரு. அவருடைய இறுதி மூச்சு வரை அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்தோடு பயணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் நடக்குது, குடும்ப குட்டிகள் பேரம்பத்திகள் வர்றாங்க. அன்று 1937 அன்று ஒரு நெல்லு சோறுக்காக அங்கே கியூவில் நின்று சாப்பிட உக்காந்து அவ்வளவு அவமரியாதைகள் தீண்டாமைக்கு ஆட்பட்டு அவர் உயிரையே பறிக்கிற அளவுக்கான ஒரு சவுக்கடி சாணிப்பால் சம்பவம் நடந்த அந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆறுமுகம் நபர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய வாரிசுகள் இன்னைக்கு என்னவாக இருக்கிறாங்கன்னு தெரியுமா? ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்காப்புல. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது யார் தெரியுங்களா? அந்த பொண்ணு ஒரு ஐயங்கார் வீட்டு பொண்ணு. ஐயர் தானே அடிச்சான், ஐயங்கார் வீட்டிலே பொண்ணு எடுக்கிறேன்டா. அந்த வாரிசு ஐயங்கார் வீட்டில் லவ் பண்ணி மேரேஜ். அவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, யூஎஸில் செட்டில்டு. இன்னொரு ஒரு பையன் ஒரு முக்கியமான வங்கியில் மேனேஜராக இருக்காப்புல. அவர் கட்டியிருக்கிற ஜாதி வன்னியர் வீட்டில் பொண்ணோட லவ்வு, கல்யாணம் பண்ணிட்டாரு, எந்த தடையும் இல்லை, சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவங்க பொண்ணு அந்த வாரிசு அடுத்தது ஒரு பெண், அவங்க பெங்களூரில் ஐடி கம்பெனியில் இருக்காங்க. அவங்களும் இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான், வேற ஒரு சமூகத்தில் இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணி இவங்க 3 பேரும் வெவ்வேறு இடங்களில் பெரிய பொருளாதாரத்தோட பெரிய நபர்களோட பழக்கத்தோட இந்த ஜாதிய ஒடுக்குமுறைகள் தீண்டாமைகள் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு அந்த தலைமுறை வேற வேற இடங்கள்ல இருக்குன்னாக்கா அது periyar அன்னைக்கு 1937 அந்த போராட்டத்தை எடுத்து ஆறுமுகத்தை தன்னுடன் வைத்திருந்த அவருக்கு 3ஆம் வகுப்பு என்கிற அந்த கல்வி தகுதியை வைத்து அந்த காவல்துறையில் ஒரு பணியை வாங்கி கொடுக்காம இருந்திருந்தா அந்த வாரிசு அந்த தலைமுறை என்னவாக ஆயிருக்கும்? அதே ஊரில் அந்த ஐயராலேயோ அல்லது அந்த ரத்தனசாமி சந்தான ரத்தனசாமி உடையாராலேயோ அந்த ஆறுமுகம் என்கிற நபர் அதற்கு பிறகு அந்த தலைமுறையே இல்லாமல் அந்த மண்ணோடு மண்ணாக சாம்பலாக அந்த ஆற்றுல கடத்தி விடப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒரு ஆள் இருந்தாருங்கிற அடையாளமே தெரியாம ஆக்கியிருப்பாங்க. ஆனால் தந்தை periyar தலையிட்டார். என்ற தலைமுறை எங்கெங்கோ இருக்கு. சென்னையில் 2 வீடு பெரிய பங்களா வீடாக கட்டியிருக்காங்க அவங்க. ஸோ இதை தான் periyar இங்கே கிழிச்சது. 1937 எடுத்த போராட்டம் இன்னைக்கு எங்கே வந்து நிற்குதுனாக்கா, சோறு சாப்பிட வந்தவங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தின இல்லை, இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய பொருளாதாரத்தில் அந்த குடும்பம் நகர்ந்திருக்கு. அப்போ இத்தனை வருடங்கள் அந்த போராட்டம் செஞ்சிருக்கு. அந்த போராட்டத்தினுடைய விளைவு இன்னைக்கு இங்கே வந்து நின்று இருக்கு. இவ்வளோ பெரிய கிழிசலை periyar பண்ணியிருக்காரு, நீ என்ன கிழிச்சேன்னு நான் கேட்குறேன்.
நீ எத்தனை ஆறுமுகத்துக்கு குரல் கொடுத்துருக்க, எத்தனை ரத்னத்துக்கு குரல் கொடுத்துருக்க, எத்தனை தேவசகாயத்துக்கு நீ குரல் கொடுத்துருக்க? நீ எங்க குரல் கொடுத்துருக்க? சரக்கை போட்டு மேடையில் உட்காந்து குரல் கொடுப்போம், நல்லா போக தெரிகிற வரைக்கும் வாங்க வாங்கன்னு கத்துவ. நீ கொடுக்குற குரல் அவ்வளோதான். அதனால periyar என்ன கிழிச்சாருனாக்கா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இது. ஒரே ஒரு அப்போ இதே மாதிரி எத்தனை போராட்டங்கள் அவர் முன்னெடுத்திருக்கிறாரு. அப்போ அவர் கிழிச்சதெல்லாம் என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால நேரம் கருதி அடுத்தடுத்து நிறைய பேச வேண்டியிருக்கிற காரணத்தினால் இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.